ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நாம பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பை பத்தி தான். நீங்க பல ராசிகளை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா கன்னி லக்னம் கன்னி ராசி கொண்டவர்களின் வாழ்க்கையில் விதி எப்படி விளையாடுது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாங்க. வேலை, குடும்பம், காதல் என அவர்களின் ஒவ்வொரு அசைவிலும் புதனின் ஆதிக்கமும் கிரகங்களின் நிலையும் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ரகசியங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். வாங்க கன்னி லக்னக்காரர்களின் வாழ்க்கை பயணத்தை பார்க்கலாம். கன்னி லக்னக்காரர்களுக்கு புதன் தான் முதல் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதி. அதனால இவங்க வேலை செய்யும் இடமும் வீடும் பெரும்பாலும் ஒரே இடத்துல இருக்குங்க. வேலை செய்யாம இவங்களால இருக்கவே முடியாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் இவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு தான் செயல்படுவாங்க. சின்ன வயசுலயே எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டு டீல் பண்ற குழந்தைகள் புதன் ஆதிக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். முதலீடு இல்லாம செய்யற தொழில்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆணா இருந்தா பெண்கள் மேல் ஒரு கசப்புணர்ச்சியும், பெண்ணா இருந்தா ஆண்கள் மேல ஒரு கசப்புணர்ச்சியும் இவங்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா கன்னி ராசியில் சுக்கிரன் நீசமாகவும் புதன் உச்சமாகவும் இருப்பாரு. இதனால எதிர்பாலினத்தவரை அடக்கி ஆளணும்னு இவங்க நினைப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் வாழ்றதுதான் ரொம்ப பிடிக்குங்க. சிலர் வெளியூர்ல போய் பிழைப்பாங்க, பெரிய அளவுல கடன் வாங்க மாட்டாங்க. ஒருவேளை இவங்க சொந்த ஊர்லயே தங்கிட்டாங்க அப்படின்னா கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்கங்க. இவங்களால ஒரு மணி நேரம் கூட பேசாம இருக்க முடியாது. பேச ஆரம்பிச்சாலே இவங்களுக்கு எதிரிகள் உருவாகி விடுவாங்க. இவங்களுக்கே தெரியாம பேசிட்டு இருக்கும் போது சிரிச்சாங்கன்னா அவங்க கன்னி லக்னக்காரங்களா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, கன்னி லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதி. ஒன்பதாம் வீட்டிற்கு இது ஆறாவது வீடாக வர்றதுனால இவங்க அப்பா இல்லாதப்பதான் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அப்பா இருக்கும்போது நல்ல வாழ்க்கை இருக்கும். ஆனா அவர் போன பிறகு வாழ்க்கை அவ்வளவு நல்லா இருக்காதுங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பற்றுதல் இருக்காது. நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்களோட குடும்பத்துல யாராவது ஒருத்தர் வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்துல போய் வாழக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டுங்க. செவ்வாய் கன்னி லக்னத்திற்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்திற்கு அதிபதிங்க. இவங்களுக்கு செவ்வாயை போல கொடுமை செய்யற கிரகம் வேற எதுவுமே கிடையாதுங்க. செவ்வாய் எவ்வளவுதான் நல்ல இடத்துல இருந்தாலும் இவங்களை பதம் பார்க்காம போக மாட்டாரு. இவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் துர்மரணம் அடைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏதாவது பிரச்சனைனா ஏதாவது குடிச்சிட்டு செத்துடலாமா அப்படின்னு இவங்களுக்கு தோணுங்க. ஆனா இறந்து போக மாட்டாங்க. ஆணா இருந்தா முரட்டுத்தனமான மாமியார் அமைவாங்க. பெண்ணாக இருந்தா முரட்டுத்தனமான கணவன் அமைவாருங்க. இவங்க கூட சேர்ந்து செய்யும் தொழில் கூட்டாளி முதலீடு போட்டாரு அப்படின்னா இவங்க கூடவே கடைசி வரைக்கும் இருப்பாருங்க. இவங்களுக்கு குரு நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் வர்றதுனால மனைவியா அம்மாவா அப்படின்னு வாழ்க்கையில ஒரு சண்டை வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஆனா இவங்க மனைவிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொத்து சேர்த்து வைத்த மனைவியாக வந்தா நல்ல மரியாதையா நடத்துவாங்க. இவங்க கல்யாண பத்திரிகையில மீனாட்சி திருக்கல்யாணம் அல்லது திருப்பதி ஏழுமலையான் போட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. அல்லது இவங்க திருமண மண்டபத்தில் கண்டிப்பா இந்த படம் இருக்குங்க. சனி இவங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு குழந்தைகள் வளர வளர கடனும் வளருங்க. பெரும்பாலும் பெண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு அதிகம். பூர்வீக சொத்து மேல கடன் அல்லது வழக்கு ஏற்படலாம். இவங்க குழந்தைகள் கொஞ்சம் விரோத மனப்பான்மையோட இருப்பாங்க. எதிரிகள் தொல்லை இருக்குங்க. சந்திரன் இவங்களுக்கு பதினொன்னாம் அதிபதியாக வர்றதுனால எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி செலவு வாசப்படியில காத்திருக்குங்க. வருமானத்துக்கு ஏத்த செலவு அல்லது செலவுக்கு ஏத்த வருமானம்னு இவங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படணுங்க. சூரியன் இவங்களுக்கு பனிரெண்டாம் அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு மூட்டு வலி பயங்கரமா இருக்குங்க. எல்லா மூட்டுகள்லயும் ஊசி வச்சு குத்துற மாதிரி வலிக்கும். வாசனை திரவியங்களை எங்க போட்டா ரொம்ப நேரம் இருக்குமோ அங்கதான் பூசிக்குவாங்கங்க. இதுதாங்க கன்னி லக்னக்காரர்களின் விதியின் விளையாட்டு. வேலை, வீடு, குடும்பம், கிரகங்கள் என எல்லாமே இவங்களோட வாழ்க்கையை வித்தியாசமா வடிவமைக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச கன்னி லக்னக்காரர்கள் இப்படித்தான் இருக்காங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.